أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا ربي يا رحمن يا رحيم, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கித்தாய் அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்களுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, எங்களிடமிருந்து இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை தவறுகளை மன்னித்து நிறைவான கூலி எங்கள் அனைவருக்கும் தந்தருள் ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு பார்க்கிறது சூரா அல் கலம், அத்தியாயம் 68, எழுதுகோல், மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயமா இருக்கு. வசனம் 52 வசனங்க இருக்கு. இந்த சூறாவில நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனாலும் நேரம் காலங்களை பார்த்து கடைசி அதுக்குள்ள இருக்க விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு போவோம். எப்போதுமே வழமையா இந்த லாஸ்ட் பகுதி வந்து ஸ்பீடா இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த தடவையாச்சும் லாஸ்ட்ல இருக்கக்கூடிய குறிப்பா 29, 30 இந்த ரெண்டு ஜுசுவையும் கொஞ்சம் ஆறுதலா பார்க்கணும்னு 2 வீக்ஸ் முன்னாடியே ஆரம்பிச்சோம். ஆனாலும் வழமையா அந்த லாஸ்ட்டும் அப்படியே தான் வந்து நிக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய விளக்கங்களையும் புரிதலையும் நமக்கு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி அமல் செய்யறதுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்யணும். ஆமீன். யா ரப்பி, எங்களுக்கு ஈஸியா இலகுவாக்கக்கூடிய அல்லாஹ். ஓகே, இந்த சூறால நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, இந்த அத்தியாயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. அவங்க மாபெரும் நற்குண சீலர் அப்படிங்கிறதுக்கான சான்று இருக்கு. சத்தியத்தில் சமரசம் செய்வதற்கு தடை, வறியவர்களுக்கு வந்து யாசித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விஷயமும், மறைமுகமா அறுவடை செய்ய போன தோட்டக்காரர்கள் அந்த அவங்களுடைய செய்தி, அப்புறம் இறுதியா அவங்க வந்து பட்ட நஷ்டம், மறுமையின் வேதனை இதை விட பெருசு அப்படிங்கிற அறிவிப்பு, அப்புறம் மறுமையில சிரவணக்கம் செய்ய இயலாமல் இறை மறுப்பாளர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தலைக்குனிவு, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல சிக்கி இறைவனை பிரார்த்தனை செஞ்சது, இறை மறுப்பாளர்கள் வந்து நிராகரிப்பாளர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் பார்வையால் வீழ்த்த எண்ணிய முதலான, அதாவது வந்து அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தகவல்கள்லாம் இந்த சூறால இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். ஒன்லி 52 வசனங்கள் தான், ரொம்ப சின்ன சூறா, ஆனா விஷயங்கள் என்னமோ நிறைய இருக்குது. பார்ப்போம். ஓகேடா, ஃபாய்மா ஸ்டார்ட் பண்ணுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நூன், எழுதுகோலின் மீது சத்தியமாக, நீரும் இறைவனின் அருளால் பைத்தியக்காரர் அல்லர். என்றைக்கும் முடிவடையாத கூலி திண்ணமாக உமக்கு இருக்கிறது. மேலும் திண்ணமாக நற்குணத்தின் மிக உன்னதமான நிலையில் நீர் இருக்கின்றீர். விரைவில் நீரும் கண்டுகொள்வீர், அவர்களும் கண்டுகொள்வார்கள். உங்களில் யார் பைத்தியத்திற்குள்ளானவர் என்பதையும் அவன் வழியிலிருந்து பிறழ்ந்தவர்கள் யார் என்பதையும் உமது இறைவன் நன்கு அறிகின்றான். நேர்வழியில் இருப்பவர்களையும் நன்கு அறிகின்றான். எனவே சத்தியத்தை பொய்ப்படுத்துகின்ற இவர்களின் நிர்பந்தத்திற்கு நீர் பணிந்து விடாதீர். நீர் சிறிதும் விட்டு கொடுத்து இணங்கி வந்தால் அவர்களும் சற்று விட்டு கொடுத்து இணங்கி வரலாம் என விரும்புகின்றார்கள். அதிகமாக சத்தியம் செய்கின்ற அற்பமான எந்த மனிதனுக்கும் நீர் அடங்கி விடாதீர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை எடுத்ததோட முகத்தாவுடைய எழுத்து ஃபர்ஸ்ட் நூன் அல்லாஹ் ஆரம்பிச்சதோட சொல்றான், எழுதுகோலின் மீது சத்தியம். அப்ப எழுதுகோல்ல அல்லாஹ் சத்தியம் பண்ணணும்னா அந்த எழுதுகோல்ங்கிறது பேனா, பேனாவின் மீது சத்தியம் பண்ணணும்னா அந்த பேனா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்கிறோம். இதுல இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். சுப்ஹானல்லாஹ், இந்த ஒரு எழுதக்கூடியவர்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, அது மீதும் சத்தியமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த படிப்புக்கு எழுத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா, அல்லாஹ் ஒரு விஷயத்து மேல சத்தியம் பண்ணோம்னா அவ்வளவு ஈஸியான சாதாரணமான விஷயமா இருக்காது. அப்போ எழுதுகோள் மேலையும் எழுத்திலேயோ அதை எழுதிக்கிட்டு இருக்கவங்க மேலையும் அல்லாஹ் சத்தியம் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றான்னா எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். அதுக்கடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சத்தியத்துக்கு பின்னாடி சொல்லக்கூட வரும் விஷயம், நீர் உண்மை இறைவனின், அதாவது வந்து நீர் உண்மை இறைவனின் அருளால் பைத்தியக்காரர் இல்லை. ஏன் அந்த மக்கள் எல்லாம் பைத்தியம்னு சொன்னாங்க, அவங்க பொய் சொல்றாங்கன்னு சொன்னாங்க, சூனியம்னு சொன்னாங்க, இன்னும் கவிஞன்னு சொன்னாங்க, என்னவெல்லாம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா இங்க டிக்ளேர் பண்றான், உங்களுடைய ரப்பு சத்தியமா நீங்க என்ன செய்யறது, பைத்தியக்காரர் இல்லை, என்னைக்குமே முடிவடையாத கூலி உங்களுக்கு இருக்கு. நிச்சயமா நீங்க வஇன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், மகத்தான நற்குணத்துல இருக்கிறீங்க. சுப்ஹானல்லாஹ், நற்குணம் மட்டும் இல்ல, மகத்தான நற்குணம். சுப்ஹான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போற்றக்கூடிய நற்குணம். யா அல்லாஹ், உங்களுடைய தூதருடைய அழகிய நற்குணத்தில் எங்களுக்கும் கூடிய அல்லாஹ் எங்களையும் நற்குணத்தில் இருக்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற, விரைவில் நீங்க பார்க்கத்தான் போறீங்க, அவங்களும் பார்க்கத்தான் போறாங்க. என்னத உங்களில் யார் பைத்தியத்துக்குள்ளானவங்க அப்படிங்கிறத. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவனுடைய வழியிலிருந்து படி பிறந்தவங்க யாரு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ரப்பு உங்களுக்கும் காட்டுவான். அவனும் அறிஞ்சுதான் இருக்கான், நேர்வழியில இருக்கக்கூடிய மக்களையும் நன்கு தெரிஞ்சுதான் இருக்கான். அதனால சத்தியம் இருக்குல்ல, அந்த சத்தியத்தை பொய்யின்ற இவங்களுடைய நிர்பந்திக்கிறதுக்கு நீங்க அடிபணிஞ்சிடாதீங்க. நீங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து இணங்கி போனாலும் அவங்க சற்று விட்டு கொடுக்க இணங்கி வரலாம் அப்படின்னு விரும்புறாங்க, அது வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதிகமா சத்தியம் செய்கின்ற இந்த அற்பமான நம் மனிதனுக்கு நீங்க அடங்காதீங்க, அவங்களுக்கு கட்டுப்பட்டு போக வேண்டாம். ஏன் தெரியுமா?
அவன் திட்டுகின்றவனாகவும் புறம் பேசி திரிபவனாகவும் நன்மை செய்ய விடாமல் தடுப்பவனாகவும் கொடுமைகள் புரிவதில் வரம்பு மீறி செல்பவனாகவும் பாவச் செயல்கள் அதிகம் செய்பவனாகவும் இரக்கமற்ற கொடுமைக்காரனாகவும் இத்தனைக்கும் பிறகு இழி பிறவியாகவும் இருக்கின்றான். அவனுக்கு நிறைய செல்வமும் பிள்ளைகளும் இருக்கின்றன என்பதால் நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காட்டப்படும் போது இவை முற்காலத்து கட்டுக்கதைகள் என்று கூறுகின்றான். விரைவில் நாம் இவனுடைய மூக்கின் மீது சூடிடுவோம். நாம் மக்காவாசிகளாகிய இவர்களை சோதனைக்குள்ளாக்கியுள்ளோம். ஒரு தோட்டத்தின் உரிமையாளர்களை சோதனைக்குள்ளாக்கியது போன்று. ஒருபோது அவர்கள் தங்களுடைய தோட்டத்தின் கனிகளை நிச்சயம் அதிகாலையில் பறிப்பதாக சத்தியம் செய்தார்கள். அதில் எவ்வித விதிவிலக்கையும் அவர்கள் குறிப்பிடவில்லை. இரவில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உம் இறைவனின் தரப்பிலிருந்து ஒரு பேரிடர் அந்த தோட்டத்தை பிடித்துக் கொண்டது. அப்போது அது அறுவடை செய்யப்பட்ட வயலை போன்று ஆகிவிட்டது. காலையில் அவர்கள் ஒருவரை ஒருவர் அழைத்து கூறினார்கள், நீங்கள் கனிகளை பறிப்பதாக இருந்தால் அதிகாலையிலேயே உங்கள் வயலுக்கு புறப்பட்டு சென்று விடுங்கள் என்று. அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள், தங்களிடையே ரகசியம் பேசிக்கொண்டு. இன்று எந்த ஏழை எளியவனும் உங்களிடம் தோட்டத்திற்குள் வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அப்படி எதையும் கொடுக்க கூடாது என்று முடிவு செய்து அதிகாலையில் கனிகளை பறிக்க ஆற்றல் உள்ளவர்கள் போன்று அவசர அவசரமாக அவர்கள் அங்கு சென்றார்கள். ஆனால் தோட்டத்தை அவர்கள் பார்த்த போது கூறினார்கள், நாம் வழி தவறி விட்டிருக்கிறோம். இல்லை, உண்மையில் நாம் இழப்புக்குள்ளாகி விட்டோம். அவர்களிடையே மிகவும் சிறந்த மனிதர் கூறினார், நீங்கள் இறைவனை துதிக்க வேண்டாமா? இதை நான் உங்களிடம் கூறவில்லையா? அப்போது அவர்கள் கூறினார்கள், மிக தூய்மையானவன் எங்கள் அதிபதி, உண்மையில் நாம் பாவிகளாயிருந்தோம். பின்னர் அவர்கள் பரஸ்பரம் பழித்துரைக்கலாயினர். இறுதியில் அவர்கள் கூறினார்கள், எங்களுடைய கேடே, ஐயமின்றி நாங்கள் வரம்பு மீறியவர்களாகிவிட்டோம். எங்கள் அதிபதி இதற்கு பகரமாக இதனை விட சிறந்த தோட்டத்தை எங்களுக்கு வழங்கக்கூடும். நாங்கள் எங்கள் அதிபதியின் பக்கம் திரும்புகின்றோம். இப்படித்தான் இருக்கும் வேதனை. மறுமையின் வேதனை இதனை விட கொடியதாகும். அந்தோ, இவர்கள் இதனை அறிந்திருக்க வேண்டுமே.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து 10 வசனத்துல இருந்து சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு பாருங்க. நபியே, நீங்க கேடுகெட்ட ஒரு மனுஷனுக்கு சமரச, அதாவது இஸ்லாத்துக்கு எதிராக சமரசம் பேச வந்த அந்த மனுஷனுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க, இணங்கி போகாதீங்க. அவன் சத்தியம் பண்றான், அற்பமான ஒரு மனிதனா இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? திட்டக்கூடியவனா இருக்கான், புறம் பேசி தெரியக்கூடியவனா இருக்கான். ஒரு மனுஷன்ட்ட என்னவெல்லாம் இருக்கக்கூடாது கெட்ட குணங்கள்ங்கிறத அல்லாஹ் லிஸ்ட் போட்டு காட்டுறான் பாருங்க. எல்லாரும் கவனமா கேட்டுக்கணும். இதெல்லாம் அல்லாஹ் வெறுக்கக்கூடியது, அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாதது, அல்லாஹ் இது நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்காதது. இது எல்லாத்தையும் நம்ம கவனமா பார்த்துக்கிறோம். எப்படின்னா, திட்டுறது, புறம் பேசி திரியிறது, நன்மை செய்ய விடாமல் தடுக்கிறது. நம்ம நன்மை செய்யறது மட்டும் செய்யாம இருக்கிறதோட மட்டும் இல்ல, பிறரையும் நன்மை செய்ய விடுறதில்ல. அதனாலதான் அல்லாஹ் பாருங்க ஒவ்வொரு வசனமா சொல்லிக்கிட்டு வர்றான். அவன் அதிகம் திட்டக்கூடியவனா இருக்கான், புறம் பேசி திரியக்கூடியவனா இருக்கான், நன்மை செய்யாம தடுக்கக்கூடியவனா இருக்கான். அது மட்டும் இல்ல, கொடுமை செய்யறதுல வரம்பு மீறி செல்லக்கூடியவனா இருக்கான், பாவ செயல்கள் அதிகம் செய்யக்கூடியவனா இருக்கான், இரக்கமற்ற கொடுமைக்காரனாவும் இருக்கான். இத்தனைக்கும் பிறகு அல்லாஹ் தஆலா அவனுடைய பிறப்புலையே இழிவான பிறவியாவும் இருக்கிறான். இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய செல்வமும் பிள்ளைகளும் இருக்கிறதுங்கிறதுனால இப்படியெல்லாம் வரப்பு மீறி நடக்கிறான். நம்முடைய வசனங்கள் மட்டும் அவனுக்கு ஓதி காட்டப்படும் போது இதெல்லாம் முன்னாடி உள்ள கட்டுக்கதை அப்படின்னு சொல்றான். விரைவில் நம்ம அவனுடைய மூக்கின் மீது சூடு போடுவோம் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் உடம்புல இவ்வளோ பாட்டு இருக்கிற மூக்குல அல்லாஹ் சூடு போடுவேன்னு சொல்றான்? சிந்தனைக்கு உரிய விஷயம் தானே. இதை பத்தி நம்ம ஆய்வு செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளவு ஒரு விஷயத்தையும் சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு நாம மக்காவாசிகளாகிய இவர்களை சோதனைக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு சம்பவத்துக்கு அல்லாஹ் தஆலா போறான். இந்த 16 வசனங்கள் வரைக்கும் இருக்க விஷயத்துக்கு ஏராளமான நபி மொழிகள், அதாவது வந்து புகாரி ஷரீஃப்ல வரக்கூடியது, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள் நிறைய இருக்குது. அப்ப அதெல்லாம் போய் எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை இது எந்த காலத்துல எந்த சந்தர்ப்பத்துல இந்த வசனம் இறங்குச்சுங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய இதனுடைய விஷயங்களையும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய நமக்கு அந்த இடத்துல ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். தஃசீர் விளக்கத்தில் அதில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்துல அடுத்து அல்லாஹ் தஆலா என்ன மாதிரியான சோதனையை அந்த மக்காவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்தான் அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஒரு தோட்டத்திற்கு உரிமையாளர்களா இருந்தவங்களை சோதனைக்கு நம்ம உள்ளாக்கணும். அவங்களுடைய தோட்டத்துல கனிகளை நிச்சயமா அதிகாலையில சீக்கிரமா போய் பறிக்கிறதுக்கு அவங்க சத்தியம் செஞ்சாங்க. எப்படி சத்தியம் செஞ்சாங்க தெரியுமா? அதுல எல்லா விதமான விதிவிலக்கையும் வச்சு அவங்க வந்து அவங்க அந்த தோட்டத்துக்கு போய் அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுல அதுல எந்தவித விதிவிலக்கையும் அவங்க சொல்லல, குறிப்பிடல. இரவுல அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் போது உங்களுடைய இறைவன் தரப்புல இருந்து ஒரு பேரிடர் அந்த தோட்டத்தை பிடிச்சுக்கிருச்சு. எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? அப்போ அது அறுவடை செய்யப்பட்ட வயல் மாதிரி இருந்துச்சு. ஆனா இங்க மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, காலையில அவங்க ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிட்டாங்க, ராத்திரியே பேசிக்கிட்டு படுத்துட்டாங்க. நம்ம காலையில வெள்ளானா எந்திரிச்சு போயிடணும், அந்த கனியெல்லாம் பறிக்கணும், சீக்கிரமா வயலுக்கு போய் நம்ம தேவையான விஷயங்களை பார்க்கணும். அங்க வந்து என்ன செய்யக்கூடாது, ஏழைகள்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பெரிய பிரச்சனையை கொடுக்குறாங்க நமக்கு, அதை கூட இதை கொடுன்னு. இப்படி இவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சு ஒரு ஏழை கூட வராம அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, நைட்டே பேசிக்கிட்டு காலையில வெள்ளை நான் எந்திரிச்சு அவங்க வயலுக்கு போறாங்க. இது மாதிரி போட்டா அதுலயும் ரொம்ப ரகசியமா பேசிக்கிட்டு போறாங்க, எந்த ஏழையும் இன்னைக்கு வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி எதையுமே கொடுக்க கூடாதுன்னு உறுதியா போறாங்க. காலையில போய் கனிகளை பறிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனா, அவசர அவசரமா போனா பார்த்தா தோட்டத்தையே காணோம். அப்ப யோசிக்கிறாங்க, தஃசீர்ல விளக்கத்துல வரும், நம்ம பாதம் மாதிரி வந்துட்டோமோ, வேற இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஆனா உண்மை என்ன அப்படின்ட்டு சொன்னா அவங்க மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களையே ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் சொன்னாரு, நீங்க இறைவனை துதிக்க வேண்டாமா, இத நான் உங்கள்கிட்ட சொல்லலையா, நான் எப்ப பார்த்தாலும் நீங்க நம்ம குடுக்குறோம் குடுக்குறோம் குடுக்குறோம்னு சொன்னீங்களே, கொடுத்ததுனாலதான் இவ்வளவு விளைச்சல், கொடுத்ததுனாலதான் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொட்டி கொட்டி கொடுத்தான். என்னைக்கு கொடுக்க கூடாது, ஏழைகளை ஆதரிக்க கூடாது, அனாதவர்கள் வறியவர்கள்லாம் வர வேண்டாம், நமக்கு மட்டும் வச்சுக்கிட்டு கொண்டு போனீங்களோ அங்க என்ன ஆச்சு இல்ல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலருக்கு கொட்டி கொடுக்குறான் கோடி கோடியா இல்லையா? அதெல்லாம் எதுக்கு டெஸ்ட் பண்றான் அல்லாஹ். ஏழைகளை, வறியவர்களை, அனாதைகளை, தேவையுடையவர்களை நீங்க பாதுகாக்கிறீங்களா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறானா இல்லையா? பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெரியுதுன்னு. அப்ப அவர் சொல்லி காட்டுறாரு, நான் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்க ரப்புக்கு திக்ர் செய்ய வேண்டாமா, நான் அப்படி நீங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலையா? அப்பதான் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் மிக தூய்மையானவன், எங்கள் அதிபதி மிக தூய்மையானவன், நாங்க தான் பாவியலாயிட்டோம். காலு சொன்னாங்க, சுப்ஹான ரப்பினா இன்னா குன்னா வாலிமீன், எங்கள் ரப்பு தூய்மையானவன், நாங்க தான் நியாயம் செஞ்சிட்டோம். அதுக்கு பின்னாடி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், நீ தான் இப்படி சொன்ன, இல்ல இல்ல நீ தான் சொன்ன. நம்ம வீட்டுல பேசிக்கிறோம்ல, ஏதாச்சும் நடந்துட்டா, நன்மை நடந்துட்டா நீ சொன்னன்னு சொல்ல மாட்டோம், நான் தான் அதை சொன்னேன், உனக்கு அந்த ஐடியாவை கொடுத்தேன் அப்படிலாம் பேசுவோம். ஏதாச்சும் தேவையில்லாத நடந்துச்சு வச்சுக்கோ, நான் சொல்லல நீ தான் இதை ஆரம்பிச்ச அப்படின்னு பேசுவோம் பார்த்தீங்களா வீட்டுல. அதே மாதிரி அவங்களும் பேசுறாங்க பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீதான் நீதான் நீதான்ட்டு பழி சொல்லிக்கிற ஆரம்பிச்சாங்க. இறுதியில எங்களுடைய கேடே, சந்தேகமே இல்லை, நாங்க வரம்பு மீறியவர்களா ஆயிட்டோங்கிற அவங்களுடைய தவற உணர்றாங்க. உணர்ந்து சொல்றாங்க, எங்கள் அதிபதியே, இதற்கு பகரமா இதை விட சிறந்த தோட்டத்தை எங்களுக்கு வழங்கக்கூடும், நாங்கள் எங்கள் அதிபதியின் பக்கம் திரும்புறோம். திருந்திட்டாங்க. சரியா? திருந்தாம போனா அதற்குரிய தண்டனை இன்னும் அதிகம். அல்லாஹ் தஆலா அதைத்தான் அடுத்து சொல்றான், இப்படித்தான் இருக்கும் நம்முடைய வேதனை.
மறுமையின் வேதனை இருக்குல்ல, இதை விட கொடுமையானது. அந்தோ இவர்கள் இதனை அறிந்திருக்க வேண்டுமே, இந்த துனியாவிலேயே தெரிஞ்சு விலகி இருக்கணுமே. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த உலகத்துல இந்த தண்டனைன்னு சொன்னா மறுமையில இதை விட கடுமையான தண்டனை. இதே மாதிரியான ஒரு தோட்டக்கார நிகழ்வுகளை சூரா கஹ்ஃப்ல நம்ம பார்த்திருக்கோம். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றோம். இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இதன் மூலம் படிப்பினை பெறக்கூடிய முஃமின்களுக்கு, முத்தகீன்களுக்கு, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய அந்த மக்களுக்கு புரியணும், விளங்கணும். அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், இதுல இருக்கக்கூடிய பாடங்களை படிப்பினைகளை எங்களுக்கு தந்தர்லியா அல்லாஹ். நாங்கள் இந்த தீமைகள் அனைத்திலிருந்தும் விலகி உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, உன்னுடைய கட்டளைக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீ ஆக்கி வையா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாருங்க, நம்மளுடைய நியத்து எவ்வளவு பரிசுத்தமா இருக்கணும். நமக்கு மட்டும் இல்லாம பிறருக்கும், வறியவர்களுக்கும், தேவையுடையவர்களுக்கும், அனாதைகளுக்கும், ஏழைகளுக்கும், மிஸ்கீன்களுக்கும் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். ஜக்காத்தை கரெக்டா கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். மேலதிகமா தான தர்மம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா நமக்கும் விசாலமா கொடுக்கக்கூடியவனா இருக்காங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுதா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்துடா
சின்னமாக இரையச்சமுடைய மனிதர்களுக்கு அவர்களின் இறைவனிடத்தில் அருள் நிறைந்த சுவனங்கள் இருக்கின்றன. கீழ்ப்படிபவர்களின் நிலையை குற்றவாளிகளின் நிலை போன்று நாம் செய்து விடுவோமா என்ன? உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? நீங்கள் எப்படிப்பட்ட முடிவை எடுக்கின்றீர்கள்? உங்களிடம் ஏதாவது வேதம் இருக்கின்றதா? நீங்கள் உங்களுக்கு எதை விரும்புகின்றீர்களோ அது உங்களுக்கு அங்கே அவசியம் கிடைக்கும் என்று அந்த வேதத்தில் நீங்கள் படிக்கின்றீர்களா? அல்லது நீங்கள் எதை தீர்மானித்திருக்கின்றீர்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இறுதி தீர்ப்பு நாள் வரை நம்மை கட்டுப்படுத்தும் உடன்படிக்கை ஏதேனும் நீங்கள் நம்முடன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றீர்களா என்ன? உங்களில் எவர் இதற்கு பொறுப்பாளி என்று இவர்களிடம் நீர் கேளும். அல்லது இவர்களாக ஏற்படுத்தி கொண்ட இணை கடவுள்கள் இதற்கு பொறுப்பேற்கும் வகையில் உள்ளனரா? அப்படியென்றால் தங்களுடைய அந்த இணை கடவுள்களை இவர்கள் கொண்டு வரட்டும், இவர்கள் உண்மையாளர்களாய் இருந்தால். இந்த நாளில் கடினமான நேரம் வருமோ? மேலும் மக்கள் சஜிதா செய்வதற்காக அழைக்கப்படுவார்களோ? அந்த நாளில் இந்த மக்களால் சஜிதா செய்திட முடியாது. இவர்களின் பார்வைகள் தாழ்ந்திருக்கும். இழிவு இவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். இவர்கள் ஆரோக்கியமானவர்களாய் இருந்த போது சஜிதா செய்யுமாறு இவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட வந்தது. அப்போது இவர்கள் மறுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே நபியே, நீர் இந்த வேத வாக்கை பொய்யென தூற்றுபவர்களின் விவகாரத்தை என்னிடம் விட்டுவிடும். படிப்படியாக இவர்கள் அறியாத விதத்தில் அழிவின் பக்கம் இவர்களை நாம் கொண்டு செல்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருந்தக்கூடிய மக்களுக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். திருந்தாத மக்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை துனியாவுல இருக்கு, மறுமையில இருக்குங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, இன்னலில் முத்தகீன இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்தின் நஈம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைச்சமுடைய மனிதர்களுக்கு அவங்களுடைய இறைவன் இடத்துல அருள் நிறைந்த சொர்க்கங்கள் இருக்கு. சொர்க்கம் இருக்குன்னு மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்றான், சொல்லல.
அருள் நிறைந்த அவனுடைய அத்தனை விஷயங்களும் அதுல இருக்குங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். கீழ்ப்படிபவர்களின் நிலைய குற்றவாளிகளின் நிலையை போன்ற நம்ம செய்வோமா என்ன? செய்வோமா? இல்ல இல்ல. நல்ல பிள்ளையும் சொன்ன பேச்சு கேட்கிற பிள்ளையும் மம்மி டாடிக்கு பிடிச்ச விருப்பமான பிள்ளையும் எதை சொன்னாலும் எதிர்த்து பேசிட்டு எதை சொன்னாலும் மறுத்து பேசக்கூடிய பிள்ளைங்களும் சமமாவாங்களா? இல்லை இல்லையா? இல்லை. அதே மாதிரி எல்லாம் நிறைய உதாரணத்தை சொல்றான். படிச்சவங்களும் படிக்காதவங்களும் சரியா, இந்தவர்களும் அறியாதவர்களும் சரியா, இப்படி நிறைய கேட்கிற மாதிரி இங்க குற்றவாளிகளும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர்களும் சரி சமமா ஆவாங்களா? ஆக மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு நீங்க இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறீங்க? உங்கள்கிட்ட ஏதாச்சும் வேதம் இருக்குதா? இல்ல உங்களுக்கு நம்ம ஏதாச்சும் எழுதி கொடுத்துருக்கோமா அந்த நேரத்துல நீங்க படிக்கக்கூடிய விஷயத்த? இல்ல அல்லாஹ் இடத்துல ஒப்பந்தம் பண்ணா பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? எதை வச்சு நீங்க இப்படி சொல்றீங்க? உங்களை யார் இதற்கு பொறுப்பாளி இல்ல. உங்கள்கிட்ட நீங்க கேளுங்க, இதுக்கு யாருக்காச்சும் பொறுப்பு எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா? அல்ல உங்களுக்கு வாக்குறுதி எழுதி கொடுத்துருக்கானா எப்படின்னு சொல்லிட்டு, அல்லது இவங்களா ஏற்படுத்திக்கிட்ட இணை கடவுள் இருக்காங்கல்ல, அவங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்களா? நாங்க வந்து ரப்பு கிட்ட இப்படி எல்லாம் பேசுறோம், உங்களுக்கு எல்லாமே நாங்க அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி உங்களுக்கும் கிடைக்கிறதா வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னாங்களா? இவங்க உண்மையா இருந்தா அதை கொண்டு வரட்டுமே. அதுவும் இல்லை. எந்த நாள்ல கடினமான ஒரு நேரம் வருமோ அந்த நேரத்துல மக்கள் சஜ்தா செய்யறதுக்காக அழைக்கப்படுவாங்களோ அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மக்களால சஜ்தா செய்ய முடியாது. அவர்கள் முதுகு எல்லாம் வந்து பலகைகள் மாதிரி நிமித்தப்பட்டிருக்கும். ஹதீஸ்ல அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அந்த நேரத்துல அவங்களுடைய பார்வையெல்லாம் தாழ்ந்து இழிவான நிலையை அவர்களை சூழ்ந்து இருக்கும். அவங்க உலகத்துல ஆரோக்கியமா இருக்கிற நேரத்துல, நல்லா வாழக்கூடிய நேரத்துல சஜ்தா செய்யுங்க அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு கட்டுப்பட்டு வாழுங்க அப்படின்னு சொன்னா அப்ப மறுத்து வந்தாங்க, நிராகரிக்கக்கூடிய மக்களா இருந்தாங்க. அதனால இன்னைக்கு அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, சஜ்தா செய்ய முடியாது. அதனால நபியே, இந்த வேத வாக்கை பொய்ன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய விவகாரத்தை என்கிட்ட விட்டுருங்க. படிப்படியா அவங்க அறியாத விதத்துல அழிவின் பக்கம் நம்ம அவங்களுக்கு கொண்டு போயிருவோம். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கே தெரியாம அது அழிவுக்கு தான் போறாங்கன்னு கடைசியில போய் உள்ள ஒரே தள்ள தள்ளிடுவோம். ஏன்னா இவ்வளவுலாம் அவகாசம் கொடுத்துட்டோம்ல, இவ்வளவு சொல்லவும் செஞ்சோம்ல, அப்பயும் கேட்கட்டா என்ன செய்யறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நான் இவங்களுக்கு கடிவாளத்தை தளர்த்தி விட்டுருக்கேன், இது என்னுடைய சூழ்ச்சி மிகுந்த உறுதியான விஷயமாகும்னு அல்லாஹ் அடுத்து விஷயத்த சொல்ல போறான். படிங்க.
நான் இவர்களுடைய கடிவாளத்தை தளர்த்தி விட்டிருக்கின்றேன். எனது சூழ்ச்சி மிக உறுதியானதாகும். என்ன, நீர் இவர்களிடம் கூலி எதுவும் கேட்கிறீரா? அவ்வாறு இவர்கள் கடன் சுமையால் அழுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களா? அல்லது மறைவானவற்றை பற்றிய ஞானம் இவர்களுக்கு இருந்து அதனை இவர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்களா? சரி, உம் அதிபதியின் தீர்ப்பு வரும் வரை பொறுமையாயிரும். மேலும் மீன் மனிதர் யூனுஸ் அலை போன்று ஆகிவிடாதீர். அவர் துயரத்திற்குள்ளாகி இருந்த நிலையில் அழைத்த போது அவருடைய அதிபதியின் கருணை அவருக்கு கிடைத்திராவிட்டால் அவர் இழிவுக்கு ஆளாகி பொட்டல் வெளியில் எறியப்பட்டிருப்பார். இறுதியில் அவருடைய அதிபதி அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். மேலும் அவரை நல்லடியார்களில் ஒருவராயும் சேர்த்துக் கொண்டான். இந்த நிராகரிப்பாளர்கள் நல்லுரையை குர்ஆனை செவிரும் போது உம்முடைய பாதங்களை பிறழச் செய்து விடுவதை போன்று உம்மை முறைத்து பார்க்கின்றார்கள். மேலும் நிச்சயமாக இவர் ஒரு பைத்தியக்காரர் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மை நிலை யாதெனில் இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையாகவே இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எவ்வளவு அற்புதமா சொல்றான் பாருங்களேன். நபியே, இந்த வேத வாக்க பொய்ன்னு சொல்லக்கூடியவங்களுடைய விவகாரத்தை என்கிட்ட விடுங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன். அவங்களுடைய கடிவாளத்தை கொஞ்சம் அப்படியே தளர்த்தி விட்டு அவங்களுடைய சூழ்ச்சி உறுதி ஆனதும் மொத்தமா பிடிப்போம். இவ்வளவு சொல்லியும் என்ன அவங்க திருந்தாத மக்களா இருக்கிறாங்க? இவங்க என்ன ஏதாச்சும் கடன் சுமையால அழுத்தப்பட்டிருக்கிறாங்களா? இவங்கள்ட்ட நீங்க ஏதாச்சும் கூலி கேட்கறீங்களா? இல்ல மறைவான ஞானம் தான் இவங்கள்ட்ட இருக்கிறா, அதை பத்தி எழுதிட்டு இருக்கிறாங்களா? ஒண்ணும் இல்லாம எதை நம்பி இவங்க மாறு செய்யறாங்க? ஓகே, உங்களுடைய அதிபதியுடைய உங்களுடைய ரப்புடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் பொறுமையா இருங்க. நீங்க வந்து பொறுமையிலிருந்து இந்த மீன்காரர் இருக்கிறார்ல, சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்றான்னு பாருங்க. அவங்க மாதிரி நீங்க ஆயிராதீங்க. ஏண்டா அவர் துயரத்துக்கு ஆளான நிலையில இருந்தப்போ அவர் வந்து தன்னுடைய ரப்ப கூப்பிட்டாரு. யா அல்லாஹ், நீ கருணையாளன் ரப்பே, நான் எனக்கு நானே அநியாயம் செஞ்சுக்கிட்டேன், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன் யா அல்லாஹ் என்று பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு அவங்க துவா செய்யறாங்க இல்லையா? அந்த துவாவை அங்கீகரிச்சுதான் அவருடைய பாவத்தை மன்னிச்சு நம்ம அவருடைய கருணையில, நம்முடைய கருணையில அவர் கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ரொம்ப பெரிய இழிவுக்கு ஆளாயிருப்பாரு. அது மாதிரி நீங்க பொறுமையை வந்து போயிடக்கூடாது. இந்த மக்கள் விஷயத்துல பொறுமையோட நீங்க இருங்க, சகிப்புத்தன்மையோட இருங்க, இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு வாங்க, அதுக்கு பின்னாடி நான் அவங்கள பாத்துக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறோம். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி அவங்க பொறுமை இழந்து போனதுனால அப்படிப்பட்ட ஒரு சோதனைக்கும் வேதனைக்கும் ஆளானாங்க. இறுதியில அவருடைய தௌபாவை நம்ம அங்கீகரிச்சு அவரை தேர்ந்தெடுத்துக்கிட்டோம், அவரை நல்லடியார்கள் ஒருத்தராகவும் சேர்த்து கொண்டோம். அப்ப பாருங்க, இந்த வசனங்கள்ல எல்லாம் இந்த அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய இந்த உதாரணங்கள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கு. நாம மனிதர்களா தானே இருப்போம், மறதியாளர்களாகவும் இருப்போம், தவறு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்போம். அப்ப தவறுகள் செய்ததுக்கு பின்னாடி சில மனிதர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு மனிதர்களையோ ஏதோ ஒரு வகையில நம்ம உணர்ற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பான். அதை அப்படியே இறுக்கமா புடிச்சுக்கணும் அந்த சந்தர்ப்பங்களை. ஏன்னா எப்படி அந்த சந்தர்ப்பத்தை உணர்ந்ததோடு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினாங்க, தௌபா செஞ்சாங்க, பாவமன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சான், அவர்களை நல்லடியார்கள்ல ஒருத்தரா ஆக்கணேன்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அது மாதிரி நம்மளும் அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும், அல்லாஹ்விடத்துல மன்றாடணும், அவனிடத்துல சரணடையணும், பாவமன்னிப்பு தேடணும், அந்த பாவத்துல இருந்து விலகிடணும். ஆனா சில மக்கள் இருக்கிறாங்க, பாவங்களை பார்த்து சொன்னாலும் கேட்டாலும் அதுக்கு சாக்கு போக்கு சொல்லி அதுலயே நிலைத்து இருக்கக்கூடிய மக்களா அல்லாஹ் தஆலா முன்னாடி சொல்லி காமிச்சா பாத்தீங்களா? இப்படிப்பட்ட மக்கள் யாரு தெரியுமா? நிராகரிப்பாளர்களா இருக்கிறதோட பெருமை அடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது அப்படித்தான் அவங்களுடைய செல்வமும் அவங்களுடைய பிள்ளைகளும் அவங்களுடைய பதவி பட்டமும் அவங்கள அப்படி ஒரு எண்ணத்தை அவங்கள்ட்ட கொடுக்கும். இப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் புடிச்சிட்டு மூக்குல சூடு போடுவோங்கிறோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஏன் இந்த வசனத்தை சொன்னாங்கிறத இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து போய் ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆய்வுகள் செஞ்சுட்டு வாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த மாதிரி அவனுடைய தண்டனையில இருந்து. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற, இந்த நிராகரிப்பாளர்களுக்கு இந்த குர்ஆன் இருக்குல்ல, இந்த வேதம் இருக்குல்ல, இது அழகான ஒரு நல்ல உரையா உபதேசமா இருக்குது. செவியும் போது உம்முடைய பாதங்களை பிறழச் செய்து விடுவதை போன்று உங்களை அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. நிச்சயமா இவர் ஒரு பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த குர்ஆனை, இந்த நல்லுரைய, அல்லாஹ்விடமிருந்து வந்த உபதேசத்தை இந்த மக்களுக்கு அழகா எடுத்து சொல்லும் போது இந்த மக்கள் வந்து அவங்களே சருகி விடுற அளவுக்கு முறைச்சு பாக்குறாங்களாம். அல்லாஹ் தஆலா எவ்வளவு பாக்குறான் பாருங்க, மக்களுடைய நிலைமைகள் எப்படியெல்லாம் இருக்கு, எப்படி அவங்களுடைய பார்வைகள் இருக்கு, அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கு, அவங்களுடைய போக்கு இருக்கு, அவங்களுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா பார்த்து மனிதர்களை பத்தி சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? ரப்பே ரஹ்மானே, இந்த அழகிய சத்தியம் எங்களிடம் வந்திருக்கிறத நாங்கள் ஏற்று விளங்கி செயல்படக்கூடியவர்களா எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வை அல்லாஹ்.
அப்போ அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், ஆனா உண்மை நிலை என்ன தெரியுமா? அவங்க பாக்குறது மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையா இருக்கு, நல்ல உபதேசமா இருக்கு, நேர்வழி காட்டியா இருக்கு. சுப்ஹானல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹால சொன்னான்ல, அது ஒவ்வொன்றுக்கும் அப்படியே அந்த ஃபாத்திஹால சொன்ன அந்த நேர்வழிக்கு இங்க இந்த இருக்கு உபதேசம், இந்த இருக்கு உங்களுக்கு அட்வைஸ், இந்த இருக்கு ஒரு நல்லுரை, இந்த இருக்கு நேர்வழி காட்டுன்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? சுப்ஹானல்லாஹ். வமா ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன். உண்மை என்ன தெரியுமா? இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல உபதேசம், நல்லுரையா இருக்கு. அதனால நபியே, இவங்க சொல்ற விஷயங்களை எல்லாம் விட்டுருங்க, பொறுமையோட இருங்க, சகிப்புத்தன்மையோட இருங்க, இந்த மக்களுக்கு அழகான முறையில உபதேசத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. தீய மக்களை, கெட்ட மக்களை, நிராகரிக்கக்கூடிய மக்களை, பெருமை அடிக்கக்கூடிய மக்களை, ஆணவம் கொள்ளக்கூடிய மக்களை நான் பாத்துக்கிறேன், விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா அல்லாஹ், யா ரப்பே, நீ சொல்லக்கூடிய அந்த பொறாமையிலிருந்து, கெட்ட எண்ணங்கள்ல இருந்து, பெருமையிலிருந்து, பிற மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியதுல இருந்து, யா அல்லாஹ் ஆணவக்கார தன்மையிலிருந்து, அத்தனையும் இருந்து எங்களை அனைவரையும் பாதுகாத்து யா அல்லாஹ் நற்குணம் உள்ளவர்களாக யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ சொல்லி காட்டிய ரப்பே, நீங்க மகத்தான குணத்துல இருக்கீங்கன்ற அந்த மாதிரியான ஒரு மகத்தான நற்குணத்தை எங்கள் அனைவருக்கும் தந்து யா அல்லாஹ் உன்னுடைய மக்ஃபிரத்தையும் தந்து எங்களை பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். உயர்ந்த ஜன்னத் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.